ரொம்பவே தெனாவட்டா வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காரு. எப்படி இருந்தாலும் இந்த டெண்டர் எனக்கு தான் கிடைக்க போகுது இலக்கியா, உன்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கர கோவத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா டிமோட்டிவேட் பண்ணுற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது டெண்டர் எடுக்க வந்தப்போ வந்து இருந்து அதே மாதிரி கௌதம் ஜெயிலுக்கு போயிட்டான், கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கடத்திருக்கீங்களே, உங்களுக்கெல்லாம் அசிங்கமாக இல்லை வெக்கமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு நம்ம இலக்கியாவை ரொம்ப காயப்படுத்தணும்னு நினைக்கிறான். ஆனாலும் நம்ம இலக்கியா எதுக்குமே துவண்டு போகிறது கிடையாது. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெண்டர் எனக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கான்ஃபிடென்ட்டோட வெயிட் பண்ணாங்க. இப்போது டெண்டரும் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவுக்கு தான், அதாவது இலக்கியாவோட கம்பெனிக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா முடிவானதுக்கப்புறமா இந்த எஸ்எஸ்கேவுக்கு சரியான கோவம் வந்தது மட்டும் இல்லாமல் குடுகுடுன்னு ஓடி போய் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ரவுடிங்க கிட்ட ஃபோனில் பேசிகிட்டு இருக்கான். அதாவது இப்போது நம்ம கார்த்திகை தீர்த்து கட்ட சொல்லி அந்த ஒரு நேரத்தில் தான் நம்ம இலக்கியா பின்தொடர்ந்து போய் என்ன பேசுகிறான் என்ன ஏது அப்படின்னு பார்க்கும்போது தான் தெரிய வருது. இப்போது கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல, அதாவது கார்த்திகை கடத்தி வச்சிருக்காங்க இல்லையா, அந்த குடோனுக்கு எஸ்எஸ்கேவே வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போகிறான். இப்போது நம்ம இலக்கியாவும் பின்தொடர்ந்து போய் கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சி காப்பாற்ற போகிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.